வாழைக்காய் வாங்கினீங்கன்னா இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதில் அதிகமான அளவுக்கு புரதச்சத்து இருக்குது, உடம்புக்கும் நல்லது. ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு ஒரு கடாய் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் உள்ள இட்லி தட்டை வச்சுடுங்க. இப்போது 6லேருந்து 7 வாழைக்காயை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதோட மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆகியிருக்கு. மூடியை திறந்துட்டு லைட்டாக தொட்டு பாருங்கள். லைட்டாக பிதுங்கணும், ரொம்பலாம் பிதுங்கிடக்கூடாது. வாழைக்காய் வந்து 75% வெந்தாலே போதும், ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்போ லைட்டாக பிதுங்கினதும் இதை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இந்த வாழைக்காய் எல்லாமே ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா அந்த தோல் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து ஏத்தங்காய் தான். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதே நீங்கள் வேறு வாழைக்காய் எடுத்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் கூட வெந்துடும். அதனால் நீங்கள் எடுக்கிற வாழைக்காயை பொறுத்து டைம் வந்து வேறுபடும். ரொம்ப வெந்துடக்கூடாது, பாதி ஸ்டேஜ் வெந்தாலே போதும். இப்போ எல்லா வாழைக்காயுமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு கிரீட்டரில் இந்த வாழைக்காய் எல்லாத்தையுமே துருவி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பெரிய ஓட்டையில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் பாதி ஸ்டேஜ் வெந்தால் மட்டும்தான் துருவி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப வெந்துடுச்சுன்னா நல்லா மாவு மாதிரி போயிடும். அப்போ அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ துருவி எடுத்த வாழைக்காய் எல்லாத்தையுமே ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்து நல்லா பொரிச்சிடுங்க. இப்போது 2 வத்தலை பிச்சு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாதி பல்லாரி, ஒரு பச்சை மிளகாய், 5-6 பல்லு பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு இந்த பல்லாரியோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரியோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சுருந்தோம்ல வாழைக்காய், அது எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மஞ்சள் தூளும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த வாழைக்காயை தீயை குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வாழைக்காயை வேக வச்சு சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ரொம்பலாம் டைம் எடுக்காது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ அவ்வளோதான், Vazhaikkai puttu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். ஏத்தங்காயில் செஞ்சுருக்கிறதுனால அதிகமான அளவுக்கு புரதச்சத்து இருக்குது. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த Vazhaikkai poriyal உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.